ஏய் வடங்க
பொட்டாமர குளக்கரை வந்து விட்டோம்.
குளக்கரை அருகாமையில் வந்தடைந்து விட்டோம். இன்னும் சிறு தூரம் செல்ல வேண்டும். புறப்படு. அதை பார்த்தாயா?
எதா எதா ஐயா?
எதடா? குளக்கரையின் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதா எதா?
அதை பரப்படுறா. ஏய் சரியா பாரு, அதை பரப்பார்.
யாரோ இன்டர்வலுக்கு வந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறேன்.
ஏய் சரியா பாடுறா. அவள் பின்னழக இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கா?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம்.
போட
ஓடிவா.
அண்ணன் ஒருத்த வேண்டும் போட்டு வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
அடிய போடி பச்சை சிறைக்கு விழுந்த வழிக்கு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட பாடி உனக்கு நான் தான் ஜோடி, நீ வேணா போடி.
நாத்தா தோடி.
சிலிக்கு சுமிதாவா சிலித்துக்கிற.
ஏய் கால் எங்க வைக்கிட்ட? கால் எங்க வைக்கிட்ட?
நான் ஒரு ஆர்வ போற
ஏன் என் தலைமுறைக்கு தானே கால?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கொள்ளுன்னு நிக்கிறேன். நான் என்ன நினைப்பா ஊமை இருக்கு.
யாருங்க
ஓய்
ஆ
ஊ சொல்றியா பாப்பா?
ஆஹா
உமாலா ஊ சொல்றியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ஊ சொல்றியா?
அப்பாடா
என்ன பாட்டு பண்ண? அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
அவ ஊன் சொன்னா என்ன பண்ண போற? ஊன் சொல்ல என்ன பண்ண போற?
பின்னாடி இட்டு போய் தான் உனக்கு தான் பேசலான்னு பார்க்குறேன்.
ஊன் சொல்றியா பாப்பா? சரி அப்படியே ஊன் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
இதான் பின்னாடி இட்டு போய் உனக்கு தான் போகணும்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு பெயர் என்ன?
எந்த நாடு? அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
கேக்குறா.
கேளு.
ஓய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான? அட போடா, அரை குறைக்கு பிறந்த அரை பொட்டை. உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவேன். அப்படியே
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளிடுவேன்.
புட்டு சும்மா வைக்காதே, பாண்டிச்சேரிக்கு லோடு ஏத்து.
ஆ
உம்மால சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டே.
அதுல முக்கியமான ஆளு நான். எந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகாக சிலையாக காட்சி அளிக்கிறார். சிரிக்காத சூத்து வாயிலா பாத்தீங்க. இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
உண்மையாகவா?
அலராதி அன்னமி, அழகு சின்னமி, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆஹா, அப்படியா? எனக்கு இல்லைங்க அது.
வா, ஏய் வா, ஏய் வா, படு வா.
நான் வரமாட்டேன் போ. ஆஹா போ. ஆ, நான் வரமாட்டேன்.
மாமாவை டென்ஷன் பார்த்தாத வா, குளிர்ல வா, நல்லா இரு.
நான் வரமாட்டேன். அட பாவி, டேய், எங்க அம்மா என்ன கண்ட கண்ட இடத்துக்கு போன எங்க அம்மா என்ன திட்டுவாங்கடா.
ஏய் வா, சூப்பரா இருக்கும் வா. ஐயோ அம்மா திட்டுவாங்களா?
ஆமா.
அப்போ அம்மாவை சேர்த்து விட்டா என்ன பண்றது? திட்ட மாட்டாங்க. பா இறுக்கி அணைத்து ஒரு உம்மத்தரம் தரம்.
நோ, முடியாது.
ஏய்
ஆ
உன் பயிர் என்ன?
எங்கே என் பயிர் நான் சொல்லவா சொல்லவா?
அம்மால கில்லவா கில்லவா.
எங்கே என் பயிர் தான் ஐயாயிரம் ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஏய், என்ன பார்த்தா ஒன்பது மேல தெரியுது?
யா யார் சொன்ன?
நானா ஒன்பது?
சினம் கண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, பார்த்தாயா?
டேய், யாரா இவன்?
இவன்
யார் அந்த காட்டு பண்ணி?
ஓய், எங்க ஐயா ஒரு பொட்ட ரவுடி. பேட்டை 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 பேட்டை
ம்,
பேட்டை என்ன போ சொல்லு போ.
கதி கலங்கம். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது முடியாது, முடியவே முடியாதா?
டேய், முடியவே முடியாது போட.
முடியாது போடாவா?
ஆமாண்ட.
தன்னந்தானி ஓடினா
தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
ஏய் தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோடி நாம மாமா இவன்
பக்கத்திலே
மயிலுக்கு வெக்கத்துக்கு மழை பேச காலம்.
அம்மம்மா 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 அம்மம்மா.
ஏய், இனி முதல்
அத்தாசானோ
அத்தை சாணல மாட்டு
ஏய், இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்ன அமிச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
வேற இல்லையா?
போடா போடா போடா.
மாமா.
ஏய், என்னடி என்ன
டேய் போட.
டேயா என்ன பார்த்த டேன்றா?
டேய் போட உள்ள. மாமா.
ஏய், என்னம்மா
டேய் போடா போடா. மாமா மாமா
மாமா பையன் வேப்பில கடா விட்டானா? இதுக்கு தாண்டா கம்பெனிக்கு வந்த. ஐ டேய் செல்லக்குட்டியா சரி.
ரொம்ப நாள் இல்ல. டேய்,
அவர் பெட்டிக்கார மாமா பாரு,
போடா பார்க்க மாட்டேன், போடா போடா பார்க்க மாட்டேன்.
மிருதங்கார மாமா, இந்த பொட்ட மாமா.
யாரு?
ஆமா நான் போட்டேன். ஏய், யாரியாமா
யாருங்க?
யாரவா போயிட்டா?
அவன் போயிட்டா பாருங்க ஏதோ.
எங்க போயிட்டா?